எல்லோருக்கும் காலை வணக்கம் அதே போன்று பத்திரிகை செய்தியாளர்களுக்கும் ஊடக நண்பனர்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டு வாழ்த்துக்களை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன் நான் ஆர் ராதாகிருஷ்ணன் மேனாள் தேசிய தலைவர் தேசிய அளவிலே இந்த சங்கத்திற்கு ஸ்போக்ஸ் இருந்து கொண்டிருக்கிறேன் அருகிலே உட்கார்ந்திருக்கிறவர்கள் திரு மோகன் அவர்கள் அவர்கள் மேனாள் அகில இந்திய தலைவர் இன்னாள் அகில இந்திய காப்பாளர் அவர் இந்த தமிழ் மாநிலத்தினுடைய பொருளாளர் அவர் உங்களை வரவேற்று உரையாற்றியவர் இன்றைய தமிழக அந்தமான் புதுச்சேரி மாநிலங்களினுடைய தலைவர் அவர் ஜெகநாதன் முன்னாள் தமிழகம் புதுச்சேரி அந்தமான் மாநிலங்களுடைய தலைவர் இன்றைய தினம் இந்த பத்திரிகையாளர்களுடைய சந்திப்பை நாங்கள் ஏற்பாடு செய்ததனுடைய முழு நோக்கம் தமிழக அளவிலே கருங்கல் ஜெல்லி மற்றும் எம்சாண்ட் குறிப்பாக வடமேற்கு மாவட்டங்களில் ஆறு ஏழு மாவட்டங்களிலே சடனாக விலையேற்றிவிட்ட காரணத்தினால் அங்கிருக்கிற ஒப்பந்தங்கள் ஒப்பந்தக்காரர்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டார்கள் எங்களுடைய மாநில கூட்டம் சென்ற மாதம் இந்த மாதம் சென்ற மாதம் பதினைந்தாம் தேதி மயிலாடுதுறையில் நடைபெற்றதில் பல்வேறு உறுப்பினர்கள் அவர்களுடைய ஆதங்கத்தை தெரிவித்து அதன் மூலமாக இன்றைய தினம் இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது குறிப்பாக இன்றைய தினம் இந்தியாவிலே வேறு எங்கும் நடைபெறாத அளவுக்கு நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய பெருமுயற்சியினால் வெளி தேசத்திலிருந்து நிறைய முதலீட்டுகள் வருகின்ற காரணத்தினாலும் அதேபோன்று தமிழர்களே கட்டுமானப் பணிகள் அதிகம் நடைபெற்று இருக்கிற காரணத்தினாலும் பெருவாரியான வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன ஆனால் அந்த பெருவாரியான வேலைகளுக்கு மூலப்பொருளாக விளங்கக்கூடிய இந்த எம்ஸ் கருங்கல் ஜல்லி போன்றவற்றை உடைய விலை எந்த விதமான முன்னறிவிப்பு விழாவில் ஏற்றி ஏறிவிடுவதனால் இந்த பணிகளெல்லாம் பாதிக்கப்படுகின்றன இந்த பாதிப்புக்கு உள்ளானால் அரசாங்கத்தினுடைய எல்லாம் குறித்த நேரத்திலே முடிவுமாகப் போவதற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்துவிடும் என்ற காரணத்தினால் முதல்வருடைய அந்த எண்ணம் நிறைவேற வேண்டும் என்றால் இந்த விலையேற்றத்தை அரசாங்கம் கட்டுப்படுத்த வேண்டும் குறிப்பாக இன்றைய தினம் கனிம துறையிலே சில நடைமுறைகள் பின்பற்றப்படுகின்ற நடைமுறைகளால் உற்பத்தி பாதிக்கப்படுகிறது என்று அந்த உற்பத்தியாளர்கள் எங்கள் இடத்திலே கூறிக்கொள்கிறார்கள் அவர்களுடைய உற்பத்தி பாதிக்கப்படாமலும் அதற்கு ஆவண அரசாங்கம் செயல்பட அரசாங்கத்தினுடைய வேண்டுகோள் வேண்டுகோள் வைப்பதன் முகத்தானே தான் இந்த பத்திரிகையாளர்கள் நிகழ்வு இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது குறிப்பாக இந்த விளையாட்டத்தின் மூலமாக நாங்கள் ஒரு சென்ற வாரம் கூட உங்களுடைய பத்திரிகையாளர்கள் தமிழகத்தினுடைய நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்தக்காரர்கள் கூட்டமைப்பு உங்களை சந்தித்து இதே குறையை அவர்களும் வெளிப்படுத்தினார்கள் அன்றைய திறமையே அவர்கள் கனிமை வளத்துறை அமைச்சரையும் சந்தித்திருக்கிறார்கள் அதேபோன்று நாங்களும் கனிம வளத்துறை அமைச்சரை சந்தித்து இந்த கனிம உள்ள இருக்கின்ற இந்த எல்லாம் களையவில்லை என்று சொன்னால் இந்த கருங்கல் ஜெல்லி மற்றும் ஹிம்சான் குறித்த அளவுக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால் இந்த தமிழகத்தினுடைய திட்டப்பணிகளெல்லாம் குறிப்பாக மார்ச் தேதிக்குள் முடிக்க வேண்டிய திட்டப்பணிகளெல்லாம் முடிவ முடியாமல் போகின்ற வாய்ப்பு உருவாக இருக்கிறது குறிப்பாக தமிழகத்துக்கும் சென்ற இரண்டு மாதங்களாக பெருவாரியான மழையின் காரணமாக சாலைகள் பாதங்கள் பாலங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றன ஏன் சென்னையிலே கூட சென்னை மாநகராட்சி இப்பொழுது ஆயிரம் கோடிக்கு மேலாக புதிய ஒப்பந்தங்கள் கோர இருக்கிறார்கள் இந்த ஒப்பந்த பணிகளெல்லாம் சீரும் சிறப்பாக குறித்த நேரத்தில் நடைபெற வேண்டும் என்றால் கனிம வளத்துறையிலே இருக்கின்ற அந்த இடர்பாடுகளை அரசு முன்வந்து குறிப்பாக முதலமைச்சர் தன்னுடைய கவனத்தை செலுத்தி அதை களைய வேண்டும் அது உங்களுடைய ஊடகத்துறை மூலமாக அந்த செய்தி முதலமைச்சரையும் மற்ற அமைச்சர்களையும் சென்று அடைய வேண்டும் நாங்களும் முதலமைச்சரையும் குறிப்பாக கனிம வளத்துறை அமைச்சர் மாண்புமிகு துருமருகன் அவர்களின் இடத்திலும் இந்த எடுத்து முறையிட இருக்கிறோம் அதன் மூலமாக அதிகாரிகள் எல்லோரும் முன்வந்து குறிப்பாக இந்த கோரிக்கை சில கட்டுப்பாடுகள் விளித்திருக்கிறாங்க அதாவது இந்த கேட் பாஸ் என்ற ஒரு பாஸ் சில மாவட்டங்களிலே இப்பொழுது அமல்படுத்தப்படுகிறது ஜிஎஸ்டி மில்லு இருந்தால் விட்டுறாங்க மிச்சம்லாம் கேட் பாஸ்னு ஒரு நடைமுறையை கொண்டு வந்து ட்ரான்சிட் பாஸ் அதுவும் பாஸ் ட்ரான்சிட் பாஸ் ட்ரான்ஸ்பர் சாரி டிரான்ஸ்பார் என்று நடைமுறையை கொண்டு வந்து அங்கங்கே இருக்கின்ற அந்த ரெவின்யூ அதிகாரிகளும் இந்த கருவிகளத்துறை அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் ஏதோ கடத்தல் செய்கிறது போல் ஒரு நடைமுறையை புண்படுத்தி அந்த உற்பத்தியாளருக்கு இடைஞ்சல்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் இதுபோன்ற இடைஞ்சல்களெல்லாம் இல்லாமல் இந்த கோரி அந்த உற்பத்தியாளர்களுக்கும் இடைஞ்சல் இல்லாமல் கோரை உற்பத்தியாளர்களும் இதையெல்லாம் கருத்து கொண்டு தங்களுடைய விலையை ஏற்றி ஏற்ற ஏற்ற விடாமல் இருப்பதற்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை இன்றைய தினம் கூட்டியிருக்கிறோம் அதே போன்று இன்றைய கடந்த ரெண்டாண்டு காலமாக நல்ல மழை பெய்து அபிரமிதமான வெள்ளப்பெருக்கினால் நம்முடைய ஆற்றுப்படுகைகளிலெல்லாம் துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்